வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து வீடியோவில் வந்து இது வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராம்கோ சிமெண்ட் தொழிற்சாலை தான். இந்த தொழிற்சாலை இது வந்து தமிழ்நாட்டில் மிகவும் முன்னணி சிமெண்ட் உற்பத்தியில் ஈடுபட்டுட்டு இருக்குது. இது வந்து தமிழ்நாடு மட்டுமல்லாது வெளிமாநிலங்களுக்கும் சிமெண்ட் வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முன்னணி நிறுவனமாக தற்போது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது பேர் ராம்கோ சூப்பர் கிரேட்.